இவ எவ்வளவு செருப்படி வந்தாலும் திருந்த மாட்டேன் மாமான்ற மாதிரி இந்த தவெக தற்குறி கழுதையும் சரி தலைமையும் சரி திருந்தவே திருந்தாது. தமிழ்நாட்டுலதே மாநாடு நடத்துறேன், கூட்டம் நடத்துறேன், சாலை பயணம் நடத்துறேன்னு சொல்லி எப்படி ஒரு மாநாட்டுக்கு எப்படி ஒருத்தர் ரெண்டு பேராச்சும் கொன்றுவாங்க. அதையும் மீறி நம்ம கேள்வி எழுப்பினாலும் அதை நடக்கிறது சகசம்தான், உங்களால் வர சொன்னது அப்படி இப்படின்னு கதை கட்டுவாங்க. எந்த ஒரு பாதுகாப்பும் கொடுக்கறது கிடையாது, தண்ணி வசதியும் கிடையாது, பாத்ரூம் வசதி இருக்காது, எந்த ஒரு வசதியும் இருக்காது. அதையும் மீறி சாலை பயணம் நிறைய நடத்திட்டு இருந்தாங்க. அதுலயும் இந்த கரூர் சம்பவம் தான் எங்களுக்கு சரியான செருப்படி இருந்துச்சு. அப்புறமும் இவங்க திருந்தவே கிடையாது. அந்த சாலை பயணத்துல எந்த ஒரு பாதுகாப்பும் கிடையாது, பெண்கள் அதிகமா வந்திருந்தாங்க, அதுலயும் பாத்ரூம் வசதி கிடையாது, எந்த ஒரு அடிப்படை வசதி இல்லாம ஆளை கூட்டுக்கு வந்து இந்த கல்லூரி பசங்களுக்கு எல்லாம் நூறு இருநூறு முந்நூறு கூட்டுக்கு வந்து சனிக்கிழமை லீவுல இருந்து எல்லாரும் வருவாங்கன்னு ஒரு கதையை கட்டி இந்த மாதிரி நடத்தி நாற்பத்தோரு உயிரும் கொண்ட பிறகும் இன்னும் அவங்க திருந்தவே கிடையாது. தவெக தலைமை பாண்டிச்சேரியில போய் நாங்க சாலை பயணம் பண்றேன்னு சொல்லி அந்த பயம் இல்லாம அந்த குற்றம் இல்லாம கேள்வி எழுப்புறதுக்கு இந்த திமுக அரசு ஒரு காரணம். இவங்க இந்த கரூர்ல பண்ண அந்த துயர சம்பவத்துக்கு இந்த கொடூரத்துக்கு மதுரை உச்ச நீதிமன்றமே கேள்வி எழுப்பியிருந்தாங்க. தமிழ்நாடு அரசு அந்த வாகனத்தை பறிமுதல் பண்ணுங்க, தலைமை கிட்ட கேள்வி கேளுங்க, அந்த வாகனத்துல இருக்கிற அந்த கேமராவை எடுத்து அதை ஆராய்ச்சி பண்ணுங்க அப்படின்ட்டு பல இது முன்னெடுத்து வச்சாலும் இந்த தமிழ்நாடு அரசு என்னாண்டே கேட்க கிடையாது, அது கண்டுக்கிறமே கிடையாது. மறைமுகமா விஜய் அவர்களுக்கு ஆதரவு கொடுத்தனாலதான் அவங்களுக்கு பயம்னு என்னான்னு தெரியல. தமிழ்நாட்டுல எப்படி அனுமதி கொடுக்க மாட்டாங்கன்னு கண்டுக்கிட்டாங்க. அப்படியே அனுமதி கொடுத்தாலும் திமுக அரசும் சரி தமிழ் தவெக தற்கொலை தலைவரும் சரி எவ்வளவு எதிர்ப்பு வரும்னு எல்லாத்துக்கும் தெரியும். தேர்தல் கிட்ட வர வாசி இந்த திமுக அரசு அனுமதி கொடுக்காது, அனுமதி கொடுத்தா செருப்படி வருவாங்கன்னு தெரியும். அதெல்லாம் தெரிஞ்சு நம்மளுக்கு பாச்சா பழிக்காதுண்டு இங்க ஆட்டம் போடாம போய் வெளி மாநிலத்துல போய் பாண்டிச்சேரியில போய் ஆட்டம் போடுவோன்ட்டு அங்கேயும் போட்டிருக்காங்க. அங்க சரியான முதலமைச்சர் இருந்திருக்காங்க. செருப்பாலே அடிச்சு எங்க ஏரியா பக்கம் வந்துடாண்டா அடிச்சு பத்தி விட்டுருக்காங்க. அவங்களுக்கு தெரியாம வந்திருக்கோம், இவங்க இத்தனை பேரை கொண்டவங்க செஞ்சவங்க, எந்த ஒரு பாதுகாப்பும் கிடையாது, முன்னேற்பும் கிடையாது. இங்க வந்து பாண்டிச்சேரியில வந்து இங்க உள்ள மக்களையும் கொண்டு அவங்க முறையா ஆட்சி நடந்துக்கு இருப்பாங்க. அவங்க ஆட்சி இங்க எடுக்கிறதுக்கான வேலையை பாக்குறது பார்த்துருக்காங்க. அதனாலதான் எங்க ஏரியா பக்கமே வந்துடான்னு சொல்லியிருக்காங்க. அப்படியே இவங்க போனாலும் அங்க உள்ள ஆட்களை வச்சு இவங்க சாலை பண்ண பண்ணுவாங்கல்ல, பண்ண மாட்டாங்க. இங்க இருந்து ஒரு கூட்டம் கூட்டமா லாரியில பஸ்ல அள்ளி போவாங்க. இந்த கல்லூரி பசங்களுக்கு எல்லாத்துக்கும் நூறு இருநூறு முந்நூறு ஆளுக்கு தகுந்து கொடுத்து ஃபுல்லா மதுவை ஊத்தி அங்கேயே ஒரு மது பாண்டிச்சேரிண்டா மதுவுக்கு பேர் பற்றது, விலையும் கம்மி. இங்க விக்கிற இங்க இம்புட்டு விலை விக்கிறப்ப புல்லு மது போதிலே இங்க ஆட்டம் போட்டு திரிஞ்சு இத்தனை பேர் உயிரே வந்திருக்காங்க. அங்க கேட்கவா வேணும்? தமிழ்நாட்டுக்குள்ள நடக்கிறது அந்த மாநாட்டுல சாலை பயணத்துல ஒரு நாளைக்கு முன்னாடியே வந்து பட்டினியா கடந்து சோறு சாப்பிடாம ஒரு உணவு வசதி இல்லாம, தண்ணி வசதி இல்லாம, பாத்ரூம் வசதி இல்லாம கிடையா கடந்து மதுவை குடிச்சு அழிஞ்சு செத்தாங்க. பாண்டிச்சேரிண்ட கேட்க போய் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே டேரா போட்டுருவாங்க. என்னண்டா நாங்க சுற்றுலா வந்தோம்னு பேரை சொல்லிட்டு ஓசியில கிடைக்கிற குறைச்ச விலையில கிடைக்கிற அந்த மதுவை குடிச்சு புல்லா ஆட்டம் போட்டு தயாரா இருப்பாங்க. அங்க இருக்கிற மக்களையும் அங்க இருக்கிற கொல்றதுக்கு, அங்க போய் நாசம் பண்றதுக்கு, அவங்க ஆட்சி இங்க எடுக்கிறதுக்கு அதுக்கான வேலையை போய் பாத்துருவாங்க. செருப்படி கொடுத்து எங்க ஏரியா பக்கம் வந்துடாத தம்பி அப்படின்னு விரட்டிருக்காங்க. இதுலயே தெரியும் இவங்க எந்த அளவுக்கு ஒரு மோசமான அரசியல் பண்றாங்கன்னு. இவங்க பேசுற பேச்சுக்கு இது சாலை பயணம் ஒரு கேடு. எப்பயும் கணக்கா இங்க அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் பேசுவீங்க, அதுக்கு இவ்வளவு ஒரு கேடு வர. ஒரு அரை மணி நேரம் பேசுறதா இருந்தா சினிமா டைலாக் மாதிரி ஒரு ஐம்பது டேக் எடுத்து பேசுவாங்க. அப்படியே மேடையில வந்து இந்த நாலுக்கு நாலு ரூம் செவத்துக்கு முள்ள பேசணும்னால அவங்களே மறந்துடுவாங்க. அவங்க தரப்புல இருந்தே சொல்றாங்க, என்ன நான் மறந்துட்டாங்களான்னு கேள்வி கேட்கிற அளவுக்கு மறந்துட்டு அந்த மாதிரி பேப்பரை பார்த்து படிக்கிற ஒரு தற்கொலைக்கிறத அங்கேயும் போய் சாலை பயணம் பண்றது. அதுக்கு நீங்க இங்கேயே பண்ண வேண்டியது, அங்கேயும் முறையா நாங்க ஒரு இடத்துல பண்ணிக்கிறோம், எங்களுக்கு ஒரு ரூம் கொடுங்க, அந்த மாதிரி ஏதோ ஒரு அனுமதி கேட்டாலும் அது குடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இவங்க சாலை பயணத்தை தான் பேசுவாங்களாம் கூட்டத்தை காமிக்கிறதுக்கு. என்னென்ன ஒரு திமிரு பிடிச்ச அலையிறாங்க இவர். இன்னும் அந்த பயம் இல்ல, பாதுகாப்பு கொடுக்க முடியுமா அப்படின்னு ஒரு ஒரு எண்ணம் கிடையாது. அவங்களாம் கொடுக்கவும் முடியாது. எந்த அளவுக்கு ஒரு பணத்திமிரும் சரி, அந்த பதவி ஆசையும் சரி, இந்த நடிகர் பவரும் சரி, ரசிகர்களை வச்சு நம்ம எது வேணாலும் பண்ணிக்கலான்னு அதே திமிரோட இன்னும் குறையாம இருக்காங்க. குற்ற உணர்வு இல்லாம நம்ம தான் காலுக்கு விழுந்துட்டோம்ல, நம்ம கேள்வி கேட்க யாருமே இல்லைன்னு சொல்லி இந்த பாண்டிச்சேரியில போய் கேட்டிருக்காங்க. அங்க நல்ல முதலமைச்சரா இருக்காங்க. தமிழ்நாட்டுல இருக்கிற மாதிரி எல்லா இடத்துலயும் இருக்க மாட்டாங்களே, செருப்படுத்தி அடிச்சு அனுப்பிவிட்டுருக்காங்க. இதுல இருந்தே தெரிஞ்சுக்கணும், தப்பு செஞ்சா அதை உணர்ந்து திருத்திக்க பார்க்கணும். திருத்தாம காசாலையும் பணத்தாலையும் பதவியாலும் நம்ம எதுவும் செய்யலாண்டா இப்படித்தான். ஒரு இடத்துல நீங்க ஆதரவு தெரிஞ்சீங்க, இன்னொரு இடத்துல செருப்படி தான் வாங்குவீங்க.